Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம டேசியுடைய நான் தத் டேசியை வந்து தத்தெடுத்த வீடியோன்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். அது எல்லாருமே என்னை ரொம்ப விஷ் பண்ணி எல்லாமே கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. கமெண்ட்ஸ் போட்ட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டேசி வந்து குட்டி போட்டு ஒன்பது நாள் ஆச்சு. அதனால தான் அவளுக்கு தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தண்ணி ஊற்ற போகிறேன். இன்றைக்கி இந்த ஆனால் சமுத்தா தண்ணி ஊற்றுறது மட்டும் இல்லை, அவள் படுத்திருந்த அந்த மணல்லாம் வந்து ஃபஸ்ட்டு குட்டி போட்ட மணலை வந்து நான் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணியாச்சு ரெண்டாவது நாள். இப்போ வந்து நான் வேறு மண் போட்டிருந்தேன். இப்போ மூணாவது தடவையாக இன்றைக்கி மண்ணும் க்ளீன் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் டேசிக்கு நல்லா க்ளீனாக அவளை ஃப்ரெஷ்ஷாக தண்ணி ஊற்றி விடணும். தண்ணி ஆனால் சமுத்தா தண்ணி ஊற்றிக்கிறா, எல்லாமே நல்லா பண்ணிக்கிறா. அவள் நல்லா நம்புறான்னு நினைக்கிறேன் எங்களை. தண்ணி ஊற்றிக்கிட்டா ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப க்யூட்டாக தங்க பேபியாக செல்லமாக இருக்கா எங்கள் வீட்டில். தண்ணி ஊற்றின்னு ரொம்பவே நடுங்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் வேகமாக நாங்களும் ஃபாஸ்ட்டாக ஏற்றி ஏற்றி அவளை க்ளீன் பண்ணி ஊற்றிட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி வச்சிங்கன்னா, இப்போ இவளுக்கு தண்ணி ஊற்றுறது, நெக்ஸ்ட்டு வந்து அவள் குட்டிக்கு வந்து என் மண்ணெல்லாம் போட்டு நம்ம பேப்பர் வந்து இடத்த மாற்ற போகிறோம். அது மட்டும் இல்லாத இவங்க கண்ணெல்லாம் திறந்து நடக்க ஆரம்பித்தாங்கன்னா நமக்கு வந்து கீழே படிக்கட்டு கீழே வந்து வசதிப்படாது. அதனால் இவங்களுக்கு மேலே வந்து வீடு கட்டலான்னு ஒரு டென்ட்டு போடலான்னு இருக்கோம். ஷீட்டெல்லாம் போட்டு சரி ஜஸ்ட்டு பிளான் பண்ணலான்னு பார்த்தோம். அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் அதை எடுத்து அரேஞ்சே பண்ணிட்டார். இதில் என்ன ஒரு விஷயம்னா, எங்கள் ஹஸ்பண்டுக்கு இன்றைக்கி வந்து பர்த்டே. அதனால் நாங்கள் கோவிலுக்கு போகலான்னு இருக்கோம். சரி இருந்தாலும் இந்த இந்த நாளை மிஸ் பண்ணால் இன்னும் வேறு நாள் கொஞ்சம் செட் ஆகாது. அதனால் இந்த பர்த்டேவாக இருந்தாலும் கோவிலுக்கு போகிற நேரத்தையும் ஒதுக்கிட்டு இவளுக்கு தண்ணி ஊற்றி ஃப்ரெஷ்ஷாக பண்ணிட்டு தான் போகணும் இவங்களை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் க்ளீன் பண்ணிட்டோம். இன்றைக்கி நாங்கள் வந்து தென் திருப்பதி தென் திருப்பதி சொல்லுவாங்க, வையாவூர், அவருக்கு தான் இன்றைக்கி கும்பாபிஷேகம். அந்த வீடியோவும் நான் வந்து நம்ம சேனலில் போடுறேன், எல்லோரும் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவளுக்கு தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எங்கே போக போகிறோன்னா, டென்ட்டு தான் இப்போ போட போகிறோம். ஷீட்டு போட்டு அவளுக்கு வீடு கட்ட போகிறோம். வீடு அரேஞ்ச் பண்ணிட்டு வேணால் நெக்ஸ்ட்டு நம்ம மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அவளை குட்டியெல்லாம் போ எடுத்து வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை வந்து இனிமேல் நீங்கள் பாருங்கள். நான் பேசுறதை கொஞ்சம் நிறுத்திக்கிறேன். மியூசிக் மட்டும் வரும், நீங்கள் வீடியோ மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவள் கீழே உக்காந்துட்டு இருந்தால் என்ன பண்ணுறா, அங்கேயும் இங்கேயும் திரியிறா. மேலே ஊறுகாய் வேறு காய வச்சிருந்தோம். அதனால் மேடமை மேலே தூக்கி உக்கார வச்சுட்டோம். அதோட வெயிலில் நல்லா காயட்டும்னு சொல்லிட்டு. ஷீட்டு வந்து இப்போ நாங்கள் தண்ணி டேங்க் வச்சுருந்தோம். அதுக்கு கீழே வெ போடலான்னு பார்த்தா பக்கத்தில் அந்த ஷீட்டு போட்டோம்னா கல் வைக்கணும். அது பக்கத்தில் பக்கத்தில் வீடில் போய் விழுந்துடும், சேஃப் இல்லைன்றதுக்காக இந்த ஆப்போசிட்டில் நாங்கள் இங்கே அரேஞ்ச் பண்ணணும். இப்போதைக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஆனால் அவங்க வந்து எப்போ கண்ணை திறந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ தான் எடுத்துன்னு வந்து இங்கே விடலான்னு இருக்கோம். நம்ம ஷிஃப்ட்டு பண்ணலான்னு இருக்கோம் அவங்கள மொத்த பேரையும்.
இந்த பிளேஸ் வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை அங்கே. சும்மா நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் எள்ளுன்னா எண்ணெயாக நிற்கிற மாதிரி அவர் ரெடி பண்ணிட்டாங்க. அடுத்த தாங்க மண் எத்தனை எத்தனை எல்லாம் க்யூட்டாக இருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்காங்க. ரெண்டு ப ரெண்டு பசங்க வந்து அவ டெய்ஸி மாதிரியே இருப்பாங்கன்னு நினைக்கிறோம் நாங்கள். மீதி நாலு பேரும் நாட்டு நாய் தான் இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம். ம் அப்படியே துள்ளுறாங்க, அப்படியே அப்படியே சமுத்தாக இருக்குது எனக்கு. அப்படியே செல்லமாக எடுத்து கொஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு தோணுது.
புது மணல்லாம் நல்லா பரப்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரையாக எடுத்து விட்டாச்சு. இவங்க எப்படியும் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணை திறக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போவே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க தத்தி தத்தி. இவங்க அதுக்கப்புறமா எப்படி ந அதான் நல்லா நடக்க சொல்ல இங்கே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால தான் மேலே வீடு கட்டியாச்சு அவங்களுக்கு. இந்த இப்போ டெய்ஸிக்கு வந்து காலையில் வந்து சாப்பாடு என்னென்னா தண்ணி ஊற்றணும். அதனால் அவளுக்கு எப்படி இருக்குமோ அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு அவளுக்கு காலையில் இப்போ பிஸ்கெட்டு போகிறதா போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மங்களகரமாக அவளுக்கு ஒரு பொட்டு வைக்கலான்னு ஆசை, அதனால் வச்சுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye, tata.